வணக்கம் மகளே. இலங்கை நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் வந்து ஒரு நேர்மையான முறையிலும் அதே சமயத்தில் எந்த விதமான இடையூறுகள் இல்லாமலும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி தன்னுடைய பதவி பிரமாணத்தை இன்றைய தினம் பொறுப்பேற்றிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை கூட நீங்கள் தொலைக்காட்சி ஊடாக பார்த்திருப்பீங்க. அநேகமான மக்கள் கொழும்பு போயே பார்த்திருக்கிறார்கள். கொழும்பு ஜனாதிபதி மாளிகையில தான் இந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடாக இருந்தது. அதை நேரில் போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நிறைய மக்கள் கூட கொழும்பு பயணித்ததாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அதை விட இன்றைய தினம் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. விடுமுறை காரணமாக அனைவரும் வீடுகளிலிருந்து தொலைக்காட்சி ஊடாக கூட இந்த நேரலையில் கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதா நான் நம்புகிறேன். இன்றைய தினம் உத்தியோகபூர்வமான பதவி பிரமாணம் 9 மணி அளவில் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய இவர்கள் தலைமையில தான் அனுரகுமார திசாநாயக்கா, இவர் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இலங்கை நாட்டினுடைய 9வது நிறைவேற்றி அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இன்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து தன்னுடைய கடமை பொறுப்புகளை வந்து பொறுப்பேற்றிருக்கிறார்.
இன்றைய தினம் பதவி பிரமாண நிகழ்ச்சியில் அவதானிக்கப்பட்ட விடயங்களில் முக்கியமானது, இலங்கையினுடைய தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது அனைத்து சர்வமத தலைவர்களும் எழுந்து நின்று அதற்கு மரியாதை செய்ததை காணக்கூடியதாக இருந்தது. இது ஒரு மாற்றத்திற்கான அடையாளமாகவே உணரக்கூடியதாக இருந்தது.
இன்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு நாட்டு மக்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் இலங்கையையும் தாண்டி நிறைய மக்கள், நிறைய தலைவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறியிருந்தார்கள். குறிப்பாக அண்டைய நாடான இந்திய நாட்டிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய வாழ்த்தையை பரிமாறியிருந்தார். அதே மாதிரி அமெரிக்க தூதுவர் ஜி லிஷங் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். ஜப்பான் நாட்டிலிருந்து ஜப்பான் தூதுவர் மிசுகுஷி கிஷேகி என்பவர் வந்து தன்னுடைய வாழ்த்துக்களை பரிமாறியிருந்தார். அதே மாதிரி சீன தூதுவர், சீன நாட்டினுடைய ஜனாதிபதி சி ஷின் பிங் என்பவர் வந்து தன்னுடைய வாழ்த்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வழங்கியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பிக்கள் நிறைய பேர் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார்கள். சஜித் பிரேமதாசா வந்து தன்னுடைய வாழ்த்துக்களை பரிமாறியிருந்தார். அதனையும் தாண்டி முன்னாள் ஜனாதிபதி அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய வாழ்த்து செய்தியையும் குறிப்பிட்டிருந்தார். அதனை விட ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தார். அதாவது தற்போது ஜனாதிபதியாக பொறுப்படுத்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இலங்கை தன்னுடைய ஒரு குழந்தை போன்றதாகவும் அதை தங்களுடைய பொறுப்பில் இனி விட்டு விடுகிறேன் என்று சொல்லி ஒரு வாழ்த்து செய்தியையும் அதோடு நினைத்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனை விட இலங்கை யாழ்ப்பாணத்தில் JVP அவர்களுடைய அலுவலகத்தில் இன்றைய தினம் பொங்கல் வைத்து தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். JVP அலுவலகத்துக்கு முன்பாக பானைகளில் பொங்கல் செய்து தங்களுடைய மகிழ்ச்சிகளை அவருடைய ஆதரவாளர்கள் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனை விட நாங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டியது, இன்றைய தினம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட போவதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கிறது. நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்ற அதே சமயத்தில் புதிய ஒருவர் வந்து பிரதமராக பதவியேற்கப்பட போகிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கிறது. புதிய ஒருவர் என்று சொல்லும்போது ஹரிணி அமரசூரிய என்ற ஒரு படித்த ஒரு பெண்ணொரால் தான் இலங்கை நாட்டினுடைய பெண் பிரதமராக தெரிவு செய்ய வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கிறது. இவர் வந்து PhD முடித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டு கொண்டிருந்தவர். தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய ஆட்சியில் பிரதமராக கடமையேற்கப் போவதாக செய்திகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே பெண் ஒருவர் பிரதமராக கடமை பொறுப்பேற்பது இது வந்து இலங்கையில் மூன்றாவதாக நடக்க போறது விடயமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு கூட 1965ஆம் ஆண்டு சிறிமாவோ பண்டாரநாயக்கா அவர்கள் பெண் பிரதமராக இலங்கை நாட்டில் வந்து பதவியை பொறுப்பேற்றிருந்தார். அதையும் தாண்டி 1992ஆம் ஆண்டு சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா இவர் பிரதமராக பொறுப்பேற்று இலங்கை நாட்டை வந்து வழிநடத்தி சென்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு பிறகு, அதாவது ஒரு 2 தசாப்த காலத்துக்கு பிறகு பெண் பிரதமராக பதவியேற்க போகிறார். ஹரிணி அமரசூரிய என்ற ஒரு பெண் தலைமைத்துவத்தை கொண்ட ஒரு நபர் தான் இலங்கை நாட்டை வந்து வழிநடத்த போகின்றார். உண்மையிலேயே மகிழ்ச்சியான செய்திதான். என்னென்னு சொன்னா 2 தசாப்த கால இடைவெளிக்கு பிறகு பெண் ஒரு ஆள் வந்து நாட்டை வந்து வழிநடத்த போவது அனைத்து மக்களுக்கும் ஒரு புதிய ஒரு அனுபவத்தை தர இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் சந்திரிகாவின் தலைமையில் நிறைய மாற்றங்கள் நாட்டில் நடைபெற்றது. அதே போல ஒரு மாற்றமாக இருக்கலாம், அபிவிருத்தி என்று சொல்ல வைத்துக் கொள்ளலாம். நாட்டில் மக்கள் வந்து புதியவர்கள் கைகளில் தான் நாட்டை ஒப்படைத்திருக்கிறார்கள். நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த புதியவர்கள் நாட்டை எவ்வாறு வழிநடத்தி செல்ல போகிறார்கள் என்று சொல்லி இலங்கை நாட்டுடைய பிரஜைகள் என்ற வகையில் நாங்களும் அந்த எதிர்பார்ப்போடு தான் காத்திருக்கிறோம். நாட்டில் வந்து நிறைய நல்ல விடயங்கள் நடைபெற வேண்டும். பொருளாதார ரீதியில் நாடு வந்து உச்ச வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய அவாவாகவும் இருக்கின்றது. அதே சமயத்தில் இன்றைய தினம் ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்திருந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்ததன் பின்னர் ஒரு விசேட உரை ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். அதில் அவர் தெரிவிக்கப்பட்ட விடயம் என்னவாக இருக்கிறார் என்று சொன்னால், இதற்கு முன்னர் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க பற்றி அவர் புகழ்ந்து சொல்லியிருக்கிறார். அதாவது நாடு இக்கட்டான நிலைமையில் இருந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய அனுபவ திறமை மற்றும் கடனில் இருந்த சந்தர்ப்பங்கள் கூட அவர் செயற்பட்ட விதம் தொடர்பாக நிறைய தகவல் வந்து பரிமாறியிருந்தார். அதனை விட முக்கியமாக நாங்கள் சொல்லப்பட வேண்டியது, இவருடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியில் முன்னர் வழங்கப்பட்ட சலுகைகள் நிறுத்தப்பட்ட போவதாக ஒரு செய்தி அவர் ஏற்கனவே குறிப்பிட்டதான. அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் கூட அவர்கள் முன்வைக்கப்பட்ட கருத்து இதுவாகத்தான் இருக்கிறது. இதுவரை காலமும் வழங்கப்பட்டிருந்த சலுகைகள் சில நீக்கப்பட போவதாக அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள். அது என்னென்ன சலுகைகள் என்று சொல்லி நாங்கள் ஒரு விரிவாக பார்ப்போம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களின் ஓய்வூதியம், இதர கொடுப்பனவர்கள், வரியற்ற வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம், இலவச குடியிருப்பு, மின்சார நீர் கட்டணங்கள் உட்பட்ட அனைத்து சலுகைகளும் நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அத்துடன் வாகன தொடரணி செலுத்துதல், விசேட பிரமுகர் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றையும் வழங்கப் போவதில்லை என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம்தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களையும் இலங்கை நாட்டினுடைய புதிதாக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தொடர்பாகவும் நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய காணொலியின் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவியுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.